வணக்கம். அலையொலி செய்தி ஊடகத்தின் பெய்ஜிங்கில் நடைபெற்ற சர்வதேச ரோபோ சவால் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு தொடர்பான செய்திகள். கடந்த பத்து ஆகஸ்ட் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமையன்று
கோலாலும்பூரை சேர்ந்த
ஜாலான் பிளெட்சர் தமிழ் பள்ளி மாணவர் இருவர் சாதனை. சீனா பெய்ஜிங் அறிவியல் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற சர்வதேச ரோபோட் சவால் ஈராயிரத்து இருபத்தி நான்கில் திறமை மற்றும் கண்டுபிடிப்புகளின் குறிப்பிடத்தக்க வெளிப்பாடாக மலேசியா மீண்டும் உலக அரங்கில் தமது திறமையை நிரூபித்துள்ளது. மிகவும் சவாலாக விளங்கும் பக்லக் ஜூனியர் பிரிவில் போட்டியிட்ட மலேசிய அணியை சார்ந்த ஜாலான் பிளெட்சர் தமிழ் பள்ளி மாணவர்கள் இருவர் உலகின் தலை சிறந்த அணிகளில் தலை நிமிர்ந்து இரண்டாம் நிலையில் வாகை சூடி நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளனர்.
கோலாலும்பூரை சேர்ந்த.
திவ்யன் மற்றும் தேவேஷ் ஆகியோரின் வெற்றி இன்னும் பல இளம் மலேசியர்களை ரோபோட்டிக்ஸ் எனும் தொழில்நுட்ப துறையில் தங்களின் ஆர்வத்தை தொடர ஊக்குவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இப்பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்கம் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு தமது வாழ்த்தினையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டனர். மாணவர்களின் ஆர்வத்தை தூண்டி அவர்களின் வெற்றிக்கு ஏணியாக இருந்த பெற்றோர், பள்ளி நிர்வாகத்தினர் மற்றும் ஆசிரியர்களுக்கு இவ்வேளையில் மனமார்ந்த நன்றியினை பள்ளி நிர்வாகம் தெரிவித்துக் கொண்டது. மேலும் மாணவர்களின் கனவை நனவாக்க உறுதுணையாக இருந்த பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினருக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டது.